அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய துவா இருக்குது, ரொம்ப சின்ன துவா தான், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நீ அனுப்பும்போது இந்த துவா ஓதி அனுப்புனீங்கன்னு சொன்னால் அவங்க அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆகிருவாங்க, பாதுகாப்பான முறையில் வீடு திரும்புவாங்க. அல்லது கணவர் வீட்டை விட்டு வெளியே போகும்போது மனைவியை பார்த்து இந்த துவா ஓதிட்டு போனாங்கன்னு சொன்னால் மனைவி பாதுகாப்பான முறையில் வீட்டில் இருப்பாங்க. அது என்ன துவான்னு தெரியணுமா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. திருமதி அபுதாவுது போன்ற ஹதீஸ் கித்தாபுகளில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு படையையோ அல்லது ஒரு நபரையோ பயணத்துல வழி அனுப்பும் போது இந்த துவா ஓதி வழி அனுப்புவாங்க. இந்த துவா எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு சொன்னா இதை ஒட்டி ஒரு சம்பவம் சொல்லப்படும். சையதுனா உமர் ரலியல்லாஹு காலகட்டத்துல அவங்களுடைய சபைக்கு ஒரு தந்தையும் மகனும் வருவாங்க. உமர் அவங்க பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா தந்தையும் மகனும் தோற்றத்துல ஒரே மாதிரி ஒரு டிம்ஸ் போல இருப்பாங்க. உமர் அவங்க இதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அப்ப அந்த தந்தை சொல்வார், உமர் அவங்களே, இது என்ன ஆச்சரியம், என்னுடைய மகன் பிறந்த நிகழ்வை கேட்டீங்கன்னு சொன்னா நீங்க இதை விட அதிகமாக ஆச்சரியப்படுவீங்க. அந்த தந்தை நடந்த சம்பவத்தை சொல்றாரு. நான் ஒரு வியாபாரியாக இருக்கிறேன். என்னுடைய மகன் கருவுல இருக்கும்போது நான் வியாபாரத்துக்காக வேண்டி புறப்பட்டேன். அவர் வீட்டை விட்டு கிளம்பும் போது தன்னுடைய மனைவியை பார்த்து நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அந்த துவாவை ஓதுறாரு. ஆனால் சொல்லும் போது அந்த துவால இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்றாரு, யா அல்லாஹ், என்னுடைய மனைவியுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீ தான் பொறுப்பாளி, நான் உன்னிடத்துல ஒப்படைக்கிறேன். இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அந்த தந்தை சொல்றாரு, நான் பயணத்தில் இருக்கும்போது என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கும்போதே நோயுற்று இறந்துட்டாங்க. நான் திரும்பி வந்தபோது என்னுடைய மனைவியோட கபரு தான் பார்க்க முடிஞ்சது. ஒரு 2-3 நாள் என்னுடைய மனைவியுடைய கபருக்கு நான் போய் கொண்டு வந்தேன். அப்போ அந்த கபருக்குள்ள இருந்து ஏதோ சப்தம் வருவது எனக்கு தெரிஞ்சது. நான் சந்தேகப்பட்டு மீண்டும் கபரு தோண்டி பார்க்கும்போது அங்கு என்னுடைய மகன் குழந்தையாக அப்போ பிறந்த நிலையில நான் பெற்றுக்கொண்டேன். சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, அவர் ஓதிய அந்த துவாவுடைய பரக்கத்தின் காரணமா அல்லாஹு தாலா அந்த குழந்தைய கபருக்குள்ள இருந்தாலும் சரி உயிரோடு வச்சு பாதுகாத்திருக்கிறான். அப்போ உமர் அவங்க சொல்லுவாங்க, தோழரே, நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது உங்களுடைய குழந்தைக்கு மட்டுமல்ல, இந்த துவாவை உங்களுடைய மனைவிக்கு சேர்த்தி ஓதிருந்தாலும் சரி அல்லாஹு தாலா உங்களுடைய மனைவியும் பாதுகாப்பாக வச்சிருந்திருப்பான். அவ்வளோ அற்புதமான ஒரு துவா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த துவாவை நான் ஸ்கிரீன்ல அரபியில, தங்கிலீஷ்ல, தமிழ்ல கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. அந்த துவா அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதிம அமலிக. அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதிம அமலிக. இந்த துவாவுடைய பொருள், நான் உன்னுடைய தீனிற்கும் உன்னுடைய பாதுகாப்பிற்கும் உன்னுடைய அனைத்து அமல்களையும் சரி அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன். ரொம்ப சுருக்கமான ஒரு துவா. நம்முடைய பெரியார்களுடைய வழக்கம் என்னன்னு சொன்னா, இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த துவாவை மனைவியை பார்த்து குழந்தைங்களை பார்த்து ஓதிட்டு தான் தூங்குவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இரவு மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்க தம் மனைவியும் சரி குழந்தைகளையும் சரி அல்லாஹ்வுடைய பொறுப்புல விட்டுருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பொறுப்புல ஒப்படைக்கப்பட்ட எது ஒன்றும் சரி அது வீணாகாது. அதனால் உங்களுடைய குழந்தைங்களை வந்து நீங்க கல்லூரிகளுக்கு அனுப்புறீங்க, பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறீங்க, அல்லது எங்கேயாவது லாங் டிராவலுக்கு நீங்க அனுப்பி வைக்கிறீங்கன்னு சொன்னா இந்த துவா ஓதி அனுப்பி வைங்க. அதே போல கணவர் வீட்டு விட்டு வெளியே போகும்போதும் சரி மனைவியை பார்த்து இந்த துவா ஓதிட்டு போகலாம். ரொம்ப பிரயோஜனம் அளிக்கக்கூடிய துவா. இரவு நீண்ட நேரமாகியும் தூக்கம் வரலையா, அதுக்கும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அற்புதமான ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இங்கே ரைட் சைடில் தெரியக்கூடிய வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம அங்கே மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.